வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே, வாழ்க வளமுடன். சாமி சொல்லுவாங்க, இந்த பூமியில் இயற்கை நியதிப்படி நாம் எது செஞ்சாலும் அப்படியே நமக்கு திரும்பி வரும், கவலையப்பட வேண்டாம் அப்படிம்பார் சாமிஜி. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்ய நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படணும். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு பாட்டி பழக்கடை வச்சுருக்கிறாங்க. அங்கே ரெகுலராக ஒரு கணவன் மனைவி வந்து பழங்களை வாங்கிட்டு போவாங்க. அந்த பாட்டிக்கு துணையாக அவங்களோட பேத்தி அங்கே இருப்பாங்க. அப்போ தொடர்ந்து அந்த கணவன் மனைவியும் வேலையை முடிச்சுட்டு போகும்போது அந்த கடையில் பழம் வாங்கிட்டு போகிற வழக்கம். ஒவ்வொரு முறையும் அந்த அன்பர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி உங்கள் கடையில் பழமே நல்லா இல்லை, என்ன போன வாரம் வாங்கினதுல ஒன்றும் சரியில்லை, இப்போவாது நல்ல பழம் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். பாட்டி, தம்பி நல்ல பழமாக தான் சாமி வாங்குகிறேன், எல்லாமே நல்லா தான் இருந்தது அப்படின்னு. போய் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இல்லை, போன வாரம் வாங்கினது பழம் சரியில்லை, இவன் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி நல்லா இருக்குன்னு எடை போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறாரு. அதை அந்த பாட்டி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு, நல்லா தானே சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி தான் நல்லா இருந்திருக்க மாட்டிருக்கு, போன வாரம் வாங்கினது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இவர் சொல்கிறத இவரோட மனைவி கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டி பண்ணுறத அவங்க பேத்தி கவனிச்சிட்ருக்குறாங்க. கொஞ்ச நாள் நடக்குது. இப்போது இந்த பாட்டிகிட்ட பேத்தி கேட்குது, பாட்டி நீ எப்போவுமே அந்த அங்கிள் சண்டை கட்டிகிட்டே இருக்கிறாரு, நீ என்ன பண்ணுற, இடையில போடும்போது சேர்த்தி சேர்த்தி போட்டு போட்டு கொடுக்குற, நீ எதுக்கு அப்படி பண்ணுற, கரெக்டாக நட போட வேண்டியதானே, அவரே சண்டை கட்டிகிட்டே இருக்கிறா, நீ இவ்வளோ போடுற அப்படின்னு. இப்போ இந்த பாட்டி சொல்லுச்சாமா, இல்லை பாப்பா அந்த மாமா அப்படி இல்லை, அவர் என்ன சொல்ல வந்தார்னா, நானும் இந்த பழக்கடை வச்சு நான் ஒரு பழம் கூட சாப்பிட்றதில்ல, ஏதாவது ஒரு வகையில் சாப்பிட வைக்கணும்னு அவர் கொடுக்குறாரு, அதனால தான் அவர் எனக்கு தெரியாமல் கொடுத்தாலும் அவருக்கே தெரியாமல் நான் இடையில அதிகம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த விஷயத்தை கவனிச்சிட்டு இந்த பொண்ணு கேட்குறது போல் அவங்க ஹஸ்பண்டை அந்த அம்மா கேட்குறாங்க, ஏங்க வாரம் வாரம் அந்த பாட்டியோட சண்டை கட்டிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, அந்த பாட்டி எவ்வளோ வெயிலில் மழையில இருக்குது, ஆனால் தனக்காக எத்தனையோ பேருக்கு பழம் விற்கிற அந்த அம்மா ஒரு நாள் கூட அவங்க சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல, அதனால தான் சும்மா கொடுத்தா வாங்க மாட்டாங்க, இப்படி ஒரு பிரச்சனை சண்டை கட்டி கொடுத்தா வாங்குவாங்கன்னு நான் கொடுக்குறேன், அதனால தான் அவங்களுக்கே தெரியாமல் கொடுக்குறேன்னாங்க. தனித்தனியாக நல்லது செஞ்சாலும் இவங்களோட எண்ணம், ஒருத்தர் நல்லது நினைக்கிறாரு, அவங்களுக்கு மறுபடியும் அந்த நல்லது கிடைக்கிது. இதுதான் இயற்கை நியதி. எப்பொழுதுமே நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். மகான்கள் வழியில் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.